ஓம் நம சிவாய, சிவாய நமக, சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நம. நாளைக்கு மகர சங்கராந்தி தைப்பொங்கல் திருநாள் மிக அற்புதமாக பிறக்கின்றது. நாம் எல்லோரும் அவர்களுடைய வீட்டிலே நாளைய ஒரு இந்த சோபகிருத வருஷத்திலே திங்கட்கிழமையிலே சங்கராந்தி வருவது நாள் அநேகமாக எல்லோருடைய வீட்டிலும் பால் பொங்கல், க்ஷீர அன்னம் என்று சொல்வார்கள். அதை செய்வதுதான் மிக உயர்ந்ததாக சித்தர்கள் வர்ணிக்கின்றார்கள். முன்பே ஒரு வாரத்துக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதை கேட்டு தெரிந்தவர்களும் கேட்டு அதை முறையாக செய்து எல்லோருக்கும் கொடுத்து நீங்களும் உண்டு மகிழ்ந்து இனிமையான வாழ்க்கையை வாழ வேண்டும். இரண்டாவது, நாளையிலிருந்து சூரிய கதிர்கள் மற்றும் நட்சத்திரத்தினுடைய நிலைகளை வைத்து நாம் பார்க்கும் பொழுது என்ன என்றால், நல்லதும் கெட்டதும் கலந்து வருவதுதான் வாழ்க்கை. நல்லதும் இருக்கலாம், கெட்டதும் இருக்கலாம். காசு பணம் அது ஒரு பக்கம் வரும், வாழ்க்கையிலே இன்பம் துன்பம் வரும். ஆனால் வியாதியும் சேர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுதெல்லாம் சர்க்கரை வியாதி என்பது குழந்தை முதல் பிறக்க போகிற குழந்தை முதல் பிறந்தவர்கள் வரை அத்தனை பேருக்கும் சர்க்கரை, low sugar, high sugar, heart அடிக்குதே அடிக்கலை, இப்படி ஒரு பெரும் வியாதி உலகமெங்கெல்லாம் ஆட்டி படைக்க இறைவன் நமக்கு சிறு ஒரு சோதனை கொடுத்தாலும் பெரும் நல்வழி. அதற்கு ஒரே ஒரு இந்த வருடம் முழுதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைக்கு உத்தராயணத்திலிருந்து ஆரம்பித்து இந்த வருடம் முழுவது வரையும் ரெண்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மு முடியும் வரை தெஞ்சா தஞ்சாவூர் திருவாரூர் மார்க்கத்திலே நீடாமங்கத்திலே அருகிலே ஆறு மைல் தூரத்திலே கோயில் வன்னி சௌந்தர்யநாயகி கரும்பீஸ்வருடைய ஆலயத்தினுடைய முழு ஆலயம் வருடம் முழுவதும் செங்கரும்பு நாள் அப்படியே பூர்ணமாக அலங்காரம் செய்து அலங்காரம் அதற்கு பந்தல் போல் போட்டு அங்கே கரும்பு சாறுனால மத்தியானம் ஒரு மணிக்கு கண்டிப்பாக அபிஜித் முகூர்த்தத்திலே கரும்பு சாறு நாளை அபிஷேகம் பண்ணி அதை வருகின்றவர்களுக்கு சிறிது தேவையானவற்றை பிரசாதமாக கொடுத்து வருகின்றவர்களுக்கெல்லாம் அநேகமாக நிறைய கொடுத்து சர்க்கரை வியாதியினுடைய வேகத்தை அறவே இல்லாமல் தடுப்பதற்கு நல்ல ஒரு வழியானது நாளை தோன்றுகின்றது. ஆனால் இப்பொழுது என்பது மூச்சு திணறல் ஏன் வந்தது, எப்படி வந்தது, வயது என்ன, இதெல்லாம் கேட்கவே முடியாது. மூச்சு திணறல் என்பது வெறும் வெட்ட வெளியில் உட்கார்ந்து கொண்டவர்களுக்கும் வரும். விமானம் பயணம், ரயில் பயணம், இப்படி பயணங்களிலும் மூச்சு திணறலாக வருகின்றது. ஏனென்றால் நாம் பிராணசக்தியை உணர்வதும் இல்லை, பிராணாயாம யோகமும் செய்வதும் இல்லை. இதனுடைய காரணம் பல கோடியாக இருந்தாலும் அதற்கும் ஒரு விடிவு காலம் வருகின்ற பிராணநாதேஸ்வரரை வணங்குவதும், பூமி நீலா சமேத ஸ்ரீ பாண்டவ சகாய பெருமாள் இந்த வருடத்தினுடைய பெருமாள் ஆலயம் இரட்டையாக கொடுக்கப்பட்டது. இங்கே எப்பேற்பட்ட துர்சக்தியில் இருந்தாலும் மனதிற்குள்ளே எவ்வளோதோ குறைகள் இருக்கலாம். சொத்து சுகம் தகராறு, நமக்கு வீட்டுக்குள்ளேயே அக்கம் பக்கத்திலேயே மன விரோதங்கள், மன கஷ்டங்கள் இப்படியெல்லாம் இருக்கின்றபடினாலே அவைகளிலிருந்து நான் நம்ம விடுபட்டு சந்தோஷமாக இல்லறம், ஊர், வீடு, வாசல், உலகமெல்லாம் சிறப்பதற்கு இந்த கரும்பீஸ்வரர் வழிபாடும் அவர்களுடைய நட்சத்திரங்கள் உள்ளே உள்ளூரில் உள்ள சிவன் கோயில், பெருமாள் கோயில் எல்லாம் வழிபட்டு அடிக்கடி சர்க்கரையினால் இனிப்பினால் செய்யப்பட்ட பொருட்களை பிறருக்கு, ஏழைகளுக்கு, அடியார்களுக்கெல்லாம் செய்து அதை விநியோகம் என்கின்ற தானம் செய்வதனால் கண்டிப்பாக அவையிலிருந்து முழுமையாக விடுபடலாம். ஆனால் சர்க்கரை நோய் என்பது மிக மிக கடுமையான ஒன்றாக, அதாவது உடலில் கண்டிப்பாக யாருக்கும் சர்க்கரை நோய் வராது. ஒரு கலப்பட சத்தானது விஞ்ஞானத்தினால் கடைசியில் கண்டுபிடிப்பார்கள். சர்க்கரையில் ஒரு கலப்படம் ஏற்பட்டு விட்டது வெல்லத்தில் என்று சொல்லுவார்கள். அந்த மாதிரியான ஒரு தவறுகள் நடந்து போய் அது மனிதனையே தாக்குகின்ற கொடிய நோய், ஆள்கொல்லி விஷக்கொல்லின்னு சொல்வது போல் அப்படி ஒரு நிலைமை ஏற்பட இருப்பதனால் கரும்பீஸ்வரர் கோயில் வன்னியை இப்பொழுதே நீங்கள் அலங்கரித்து நாங்கள் படம் அனுப்பியிருக்கிறோம். அங்கே நாளைக்கு பொங்கல் படைத்து வணங்கி வழிபட்டு வணங்குவதும் ககோளீஸ்வரர் ககோளீஸ்வரர் எந்திரமயமான வாழ்க்கையிலே நாம் அப்படியே அடிக்ட் அடிமையாகாமல் இருப்பதற்கும், ஏனென்றால் இனிமேல் எதிர்வரும் காலத்திலே ஒரு ஃபேன்சியாக இருக்கும். உனக்கு எத்தனை இடத்துல பிளேட்டு வச்சுருக்காங்க, உனக்கு கையில் காலில் இப்படி உடம்புல எத்தனை பிளேட்டு வச்சுருக்காங்க, நான் அதிகமாக வச்சுருக்கேன், உனக்கு சர்க்கரை வியாதி இருக்கா, ஓ நானூற்றி முப்பது, எனக்கு அறநூற்றி முப்பது, இந்த பெருமை தான் நடந்து கொண்டிருக்குமே தவிர இது ஒரு எளிமையான வாழ்க்கையாக போனாலும் ஆனால் நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு என்கின்ற பயம் ஒன்று தொற்றிக்கொண்டே இருக்கும். அதற்கு விடிமோட்சம் கொடுப்பதற்கு இப்பொழுதிருந்தே சிறு குழந்தைகள், பெரியவர்கள், மாணவ மாணவிகள் அத்தனை பேரும் கண்டிப்பாக வழிபட வேண்டிய ஒரே ஆலயம் கோயில் வன்னி திரு கரும்பீஸ்வரருடைய ஆலயத்தை நமது சர்க்குரு வெங்கட்ராம சித்தர் நமக்கு ஞானபத்திர கிரந்தத்திலிருந்து எடுத்து கொடுத்து தேவையான காலத்திலே வெளியிடலாம் என்று சொன்னதை நாம் இப்பொழுது வெளியிடுகின்றோம். ஆகினால் அத்தனை பேரும் எப்படியோ முடியவில்லை என்று நினைக்கக்கூடாது, முடியும் என்று நினைத்து நீங்கள் செய்யும் பொழுது வெற்றி உங்களை தேடி வரும், வியாதி உங்களை விட்டு அகலும், நோய் நொடி இல்லாமல் தீர்க்க ஆயுஷாக சதமானம் பவதி சதாயு புருஷகா சதேந்திரிய ஆயுஷ் சேவேந்திரியே பிரதிஷ்டதி என்று தீர்க்கமாக வாழலாம். இதில் எந்த விதமான சந்தேகமும் ஐயம் வேண்டாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளர் அருணாச்சலா.